சொன்னீங்க, முகத்தை பார்த்தா நான் வந்து ஸ்கேன் பண்ணிடுவேன், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சொன்னீங்க.
இன்னைக்கு வரிசையா வருது. கலைஞரோட அப்பா செய்த புண்ணியங்கள், முத்துவேல் செய்த புண்ணியங்கள் நிறைய இருக்கு. மூணு தலைமுறையும் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி வரிசையா வருது.
ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். ஆமா.
அப்பாவுக்கு அவ அப்பாவுக்கு தொழிலே என்னன்னா, என்ன பண்ண, ஜெயலலிதாவை எடுத்து ஓடி ஓடி சாமி கும்பிட்டாங்க, எல்லாருக்கும் கோயிலுக்கும் சோறு போட்டாங்க. அந்த சோறு திங்கிறது உயிரோடு இல்லை. நல்லா புரிஞ்சு விடுங்க. மேல மோடி, கீழே எடப்பாடி, இவர் டெட் பாடி. நான் வந்து ஒரு சவாலே நான் விடுறேன், சவாலே விடுறேன்.
ஸோ இப்போ பன்னெண்டு ராசிகள் இருக்கு.
ம்
இந்தந்த ராசிகளுக்கு இந்தந்த நோய்கள் இருக்கு, இதுதான் வரும் அப்படின்ற மாதிரி இருக்குங்களா?
இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
இது பூர்வ ஜென்ம புண்ணியம். இப்ப உதாரணத்துக்கு வச்சுக்கூடமே,
ம் ஏன்னா நைட்டு நல்லா இருக்காங்க, காலையில இல்லாம போறாங்க.
இல்ல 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 வரேன். இப்ப உதாரணத்துக்கு வச்சுக்கூடும், கலைஞர் ஃபேமிலி இன்னைக்கு வரிசையா வருது.
ம்
கலைஞரோட அப்பா செய்த புண்ணியங்கள், முத்துவேல் செய்த புண்ணியங்கள் நிறைய இருக்கு.
ம்
மூணு தலைமுறையும் வாழ வைக்கும்.
ஓகே.
வரிசையா வருதா?
ம் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்.
கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி வரிசையா வருதா?
ஆமா.
ஆ
ஸோ அது வந்து அவங்க செஞ்ச புண்ணியம்னால வாழ வைக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமா ஆமா. என்ன பண்ணுங்க, ஜெயலலிதாவை எடுத்து விடுங்க.
ம்
ஆ ஓடி ஓடி சாமி கும்பிட்டாங்க, எல்லாருக்கும் கோயிலுக்கும் சோறு போட்டாங்க.
ஆமா.
அந்த சோறு திங்கிறது உயிரோடு இல்லை.
இல்ல.
நல்லா புரிஞ்சு விடுங்க. மேல மோடி, கீழே எடப்பாடி, இவர் டெட் பாடி. கலைஞர் மேல மோடி, கீழே எடப்பாடி, இவர் டெட் பாடி.
ஆமா ஆமா
கோர்ட் என்ன சொல்லுது? இடத்த கொடு.
ஆமா சொன்னாங்க. ஓகே.
அவருக்கு சாமியும் பிடிக்காது, இந்து மதத்தையும் பிடிக்காது. தொண்ணூத்தேழு வயசு வரைக்கும் பல்லு எடுக்கலைங்காங்க.
ம் ஓகே.
போறோமா, அந்த கடவுள் பல்ல கூட எடுக்க விடலை பாருங்க. அவங்கள மதுரை மீனாட்சி எல்லாம் கேவலமாலாம் திட்டினாரு.
ஆமா, நல்லா.
மதுரை மீனாட்சிக்கு மென்சஸ் வருது அப்படி இப்படிலாம்.
ஸோ அது வந்து முன்னோர்களை வச்சு அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, அவங்க அப்பன் செய்த புண்ணியம். அவன் அப்பாவுக்கு அவ அப்பாவுக்கு தொழிலே என்னன்னா, வில் வண்டி எடுத்துட்டு காலையில அங்க ஒரு பிச்சைக்காரன் தானே, ஏன் அப்படி படுத்து கிடக்க, சோறு இல்லை, அண்ணாவா சோறு, வீடுங்க வீடு இல்லை அண்ணா, அதான் உன் வீடு போ, இதுதான் உங்க தொழில்.
ம் ஓ, அந்த மாதிரி.
இதுதான் லட்சம் கோடி அவனுக்கு அவங்களுக்கு சம்பாத்தியம் அன்னைக்கு இருக்கு.
இப்போ அந்த மாதிரி.
அதுதான் எனக்கு ஒரு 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 விஐபிட்ட நான் சொன்னேன், பேர் சொல்ல விரும்பல.
ம் ம்
சரி, அவங்க இந்து மதத்தை திட்டுதாங்க, அதை திட்டுதாங்க. சரி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் சொல்லும்போது உங்க பில்டிங், அந்த பில்டிங்ல உங்க கடவுள் ஒரு குண்டை தூக்கி போட்டு எல்லாத்தையும் கொல்ல வேண்டியதானே, எதுக்கு மீண்டும் மீண்டும் பதவி கொடுது?
ம் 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 ஆமா, கரெக்டு தான்.
உங்க கடவுள் போன் நம்பர் இருந்தா போன் அடிச்சு கேளுங்க.
ம் ம்
போய் நாங்க கத்திட்டு கிடக்கோம், நீர் பதவியா கொடுத்துட்டு இருக்கேன்னு கேளுங்க. செவிட்டுல ஒண்ணு தருவாரு.
ம்
உங்க அப்பன் செய்யாத அப்பன் செய்து வச்சிருக்கானே புண்ணியம், அப்ப நான் அவனுக்கு தானே செய்வேன்.
ஓகே, புரியுது சார்.
அப்ப புரிஞ்சா உங்களுக்கு? அவனுக்கு தானே செய்வேன், உனக்கா செய்வேனா? நீ கத்திட்டே இரு, நீனும் புண்ணியம் செய்து உன்னையும் நான் செய்யமாக்குறேன்.
ம் ம் ஓகே, புரியுது.
புரியுதா? ஆஹ் இப்ப நீங்க புண்ணியம் செய்தீங்கன்னா உங்க குழந்தைகள், அவன் குழந்தைகள், அவன் குழந்தைகள்.
ஓகே, நல்லா இருப்பாங்க.
ஆமா, அத உத்தர காலாமிருதுங்கிறத ஜோதிட சாஸ்திரத்துல கீழே கிடந்த கர்ச்சிப்பை எடுத்து கொடுத்தா கூட மூணு நேரம் அன்னம் போட்ட புண்ணியம் கிடைக்கும்.
ஆமா. ம்
சார் மேடம் இது உங்க கர்ச்சிப்பா அப்படின்னு சொன்னாலே மூணு நேரம் சோறு கொடுத்த புண்ணியம் கிடைக்குமா?
ம் ம் புண்ணியம் வந்து நமக்கு சேரும். ஓகே.
ஆஹ் அப்ப மூணு நேரம் உண்மையிலே நீங்க சோறு போட்டீங்கன்னா, உண்மையிலே சோறு போட்டீங்கன்னா, இதைத்தான் கலைஞருக்கு அப்பா செய்தார்.
உண்மையில அது நார்மலாவே வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, முன்னோர்கள் செய்த அந்த பாவம் புண்ணியம் தான் பசங்களை வந்து சேரும் அப்படின்றது மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. இப்ப சமீபத்தில் ஒரு ஒரு ஃபேமிலி வந்தாங்க.
ம்.
அவனோட கைரேகையெல்லாம் பார்க்கும்போது உன் உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு, இந்த பேக்டீரியா கேன்சர்னா அப்போ கண்டிப்பா உங்க மூணு தலைமுறைக்கு இருக்கும்.
ம். ஓகே.
ஆமா, மூணு தலைமுறைக்கு எங்க பெரியப்பாக்கு இருக்கு, எங்க தாத்தாக்கு இருக்கு, அப்படியே லிஸ்டே போயிட்டு இருக்கு.
ஸோ அதுவும் ஜீன் வழியா வரும்.
ஆமா ஆமா வந்து கடைசி பார்த்தாச்சுன்னா அவங்களோட ஜாதகம் அந்த லக்கணம்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா உங்க மூதாதையர் ஒரு பொண்ணு சாகும்போது இவங்க நினைச்சா காப்பாத்திருக்கலாம், காப்பாத்தல, இல்லைன்னா ஒரு பொண்ணை தீயை வச்சு கொளுத்தி இருக்கணும்னு. பக்கத்துல உங்க பாட்டி சொல்லுவா, ஆமா எங்க மாமனார் சொன்னாரு ஒரு பொண்ணை கொண்டுட்டான் வருதா வரிசையா கேன்சருங்கிற ஒரு சம்பவத்தை உண்டு பண்ணி நம்ம வந்து கர்மாப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
நடந்திருக்கு. ஓகே. ம் ம்.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
புரியுது சார்.
என்னை ஒரு தொழிலதிபர் ஆஃபீஸர் வந்தாரு.
ம்
நான் ஐயா வணக்கம், நான் வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷத்துல மாசம் மாசம் என்னோட விசாக நட்சத்திரத்துல வடபழனி முருகனுக்கு பத்து லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணேன்.
ம்
யார் சொன்னா? செல்வி சொன்னாரு. சரி அதாவது சரி கொடுத்தீங்க, ஏதாவது நடந்துச்சா? ஒன்றும் நடக்கலை.
ம்
சரி நூத்தி இருபது லிட்டர் பால் அவருக்கு கொடுத்துருக்கீங்க, எனக்கு தலைவலிக்கு ஒரு அரை லிட்டர் பால் அவர்கிட்ட போய் கேளுங்க, சாதாரண பார்ப்போம், பாலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு.
ம். ஓகே.
என்ன சார் தரமாட்டார்ல? கோயிலுக்குள்ள போகும்போது இந்த சைடு பதினஞ்சு இந்த சைடு பதினஞ்சு பிச்சைக்காரர்கள், அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க நீங்க?
ஓகே.
இல்லை ஒண்ணுமே கொடுக்கல. ஆ அவனுக்கு எதுவுமே கொடுக்காம என்கிட்ட வந்து ஐயாயிரம் ரூபா தந்துட்டு போறீங்க, எப்படி அவங்களுக்கு நல்லா நடக்கும்?
ம்.
கண் கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்காம கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு பாலை தரையில கொண்டு விட்டுட்டு வரீங்க.
கரெக்டு தான். ம்.
அந்த பாலை அதுல கொடுத்தாலும் ஒரு நேரம் வச்சு வயிறாக நிறைஞ்சிட்டு இருக்கும்.
ஓகே. எனக்கு ஒரு சந்தேகம் சார், கேட்கலாமா?
ஆ
நார்மலா கோயில் போயிட்டு வெளியில வரும்போது நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர்றதுனால வெளியில இருக்கிறவங்களுக்கு வந்து தானம் பண்ணக்கூடாது, வேணா போகும்போது பண்ணிட்டு போயிடலாம், ஆனா வரும்போது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
இல்லை இல்லை அதுலயுமே நம்பிக்கை கிடையாதும்மா.
ம்
நான் நல்ல நேரம் கெட்ட நேரம் நம்ப மாட்டேன்.
ம்.
அப்புறம் இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து நேரமும் நல்ல நேரம். நான் ஆமா,
நல்ல நேரம். அப்போ அந்த ராகு காலம் யமகண்டம் சார்?
அந்த ராகு ராகு காலம் எவன் அதையும் நான் நம்ப மாட்டேன். ஆனா நாக தோஷம் செவ்வாய் தோஷத்தை நம்புவேன்.
ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் தண்டனைக்குள்ள கிரகங்கள்.
ஓகே.
எப்படி இந்தியாவில் ஒரு கோர்ட்டுன்னு வச்சு தப்பு பண்ணா தண்டிக்காங்கல்ல, இதே மாதிரி இறைவன் இந்த ரெண்டையும் உருவாக்கி தண்டிப்பான்.
ஆமா. ஓகே. அந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த தண்டனை
ஆஹ் ஆமா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய நடிகை பேரை சொல்ல சொல்ல அவங்களோட குழந்தை எனக்கு தெரிஞ்சு டைவர்ஸ் ஆகி வந்து நிக்கி, நாகதோஷம் ஹெவியா இருக்கு.
ம் ம் ம்
அவங்களோட அடி வயிற்றுல இருந்து எங்கெல்லாம் அக்கள் இங்க எல்லாம் ஒரு ஒருவித ஒரு சொரியாசிஸ் மாதிரி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இதை நான் முதலே சொன்னேன்னா இருபத்தோரு நாள் மென்சஸ் போகுமா என்கிட்ட சொல்லி அழுவாங்க.
ம். ஓகே.
நான் பேரை சொல்ல விரும்பல, ஒரு பெரிய பிரபல நடிகை.
ம். ஓகே.
அப்ப அந்த நாகதோஷம் அப்படி பா ஆ அப்போ நாகதோஷம் அது.
ஓ, அதனால. ம்
செவ்வாய் தோஷங்கிறது கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கும். நாளைக்கு கல்யாணம் இன்னைக்கு நின்றோம்.
ம். ஓ, அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு பத்து பத்து டு பத்தரை முகூர்த்தம், ஏழை மக்களுங்க அட்டி மண்டபத்துக்குள்ள.
ஓகே. ம். ஓ, நின்னுருச்சு.
ஓகே.
மலேசியா நடந்த சம்பவம்.
ஓகே. ஸோ எனக்கு ஒரு ராசிக்காரர்களுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கம் வேணும் சார். என்ன அப்படின்னா, ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம், அதுக்கு வந்து இப்ப எப்படி இருக்குன்னு உங்களோட கணிப்புல சொல்ல முடியும்?
ஆஹ் இப்போ கழிஞ்ச ரெண்டரை வருஷமாவே நொந்து நூலாயிருப்பாங்க அவங்க.
ம்.
ஆமா, இப்ப கொஞ்சம் மீளவுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த முன் கர்ம வினையும் மிக்ஸ் ஆகும்.
ஓகே.
புரிஞ்சுக்கிடுங்க, முன் கர்ம வினையும் அதுல மிக்ஸ் ஆகும்.
ம். ம்.
அதுல நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா உடனே கிரகங்கள் ஆக்டிவாகி நல்ல நிலைமையை கொண்டு போகும்.
ஓகே.
இல்லைன்னா இந்த துன்பம் தொடரும்.
ஓகே. ஸோ அதே மாதிரி நீங்க சொ
இப்போ சமீபத்தில் ரெண்டு வருஷமாவே ஃபார் எக்ஸாம்பிள் இளையராஜா ரோஹி நட்சத்திரம் மகளை பறி கொடுத்துருக்காரு.
ஆமா. ஆமா.
ரெண்டு வருஷமா அவங்களுக்கு டைம் சரியில்லை. இப்போ எங்க அப்பா ரோஹி நட்சத்திரம், எங்க அம்மா இருந்தாங்க.
ஓகே.
எங்க அம்மா எல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதி கொடுத்துட்டேன்.
ஓ, நீங்களே கணிச்சிட்டீங்க.
ஆ என் மகள்கிட்டே சொல்லிட்டேன், நான் வெளிநாட்டுலேருந்து விட்டேன், பாட்டியை கவனமாக பார்த்துக்கோ, யார் ரெண்டு பேரையும் கவனமாக பார்த்துக்கிடுங்க, யாரா ஒரு ஆள் முந்த போறாங்க, உங்க பெரியப்பா காரியம் செய்தே தீரும்.
ஓகே. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்க இந்த மாதிரி நிறைய கணிச்சு சொல்றாங்க சார். எல்லாமே வந்து மேக்சிமம் நடக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமும் அவங்களே பேசுறாங்க.
ம்
அப்
இப்ப நான் வந்து ஒரு சவாலே நான் விடுறேனே, சவாலே விடுறேன்.
ம். ம்.
ஒரு முஸ்லீம் வர சொல்லுங்க, அவங்களோட டேட் ஆஃப் பர்த் டைம் வர சொல்லுங்க, மூணு தலைமுறை நான் மண்வெட்டி இல்லாம தோண்டி எடுத்து சொல்லிடுவேன்.
ஓகே. ம். ம். இல்ல இருக்காங்க, நான் வர சொல்லலாமா?
ஆஹ்
ஓகே. ஸோ அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு ஒரு
இல்ல அதை அதை பார்க்கறதும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் எனக்கு.
ஓகே.
அந்த தேதி டேட் ஆஃப் பர்த் இருந்து எனக்கு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷத்துல ஆகும்.
ம். ம்.
திருப்பி ரெண்டாவது பதில் சொல்லும்போது அவங்க வீட்டுல யார் யார் இறந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல எப்படி இருந்தீங்க, எந்த டைம்ல என்ன விபத்து நடந்தது, எல்லாமே கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷத்துல நான் எல்லாமே எழுதி கொடுத்துருவேன்.
ஓகே. ம். ஓகே. சார், நீங்க சொன்னீங்க முகத்தை பார்த்தா நான் வந்து ஸ்கேன் பண்ணிடுவேன், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சொன்னீங்க. கைரேகை வச்சு என்னென்ன சார் கணிக்க முடியும்? கைரேகை வச்சு நீங்க என்ன பண்ண எனக்கு பாப்பீங்களா?
எல்லாமே பார்க்கலாம். கைரேகை லைஃப். ம் இப்போ ஒண்ணுமே வேண்டாம். என்ன பாருங்க, இன்னும் ரெண்டு ரெண்டு கோடு கிடக்கா, எனக்கு ரெண்டு ஒய்ஃபு.
ஓகே. ஆமா. ம். லீகலாவேவா?
ஆமா இல்ல ஆமா, ஒரு சின்ன ஒரு விபத்துல ஒரு ரெண்டாவது மேரேஜ் நடந்து வச்சுக்கிட்டோமே, எனக்கு ரெண்டு ஒய்ஃபு.
ம். ஓகே. ஓகே.